வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் அன்பின் ஐந்திணைகள் இருக்கு இல்லைங்களா, அதோட அகப்பொருளை ஃபுல்லாக இந்த டேபிள் ஃபுல்லாமே எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்க்கலாம். இருக்கிறதுலே பெரிய டாஸ்க் வந்து இந்த டேபிள் ஃபுல்லாக வந்து மனப்பாடம் பண்ணுறது தான். ஏன்னா வந்து இந்த டேபிள்லேருந்து கண்டிப்பாக வந்து ஒரு கொஷின் கேட்டுருவாங்க, சரிங்களா? TNPSCலேருந்து ஒன்று மினிமம் ஒன்று கேட்டுருவாங்க, மேக்ஸிமம் ரெண்டு கூட கேட்பாங்க. அதனால் இந்த டேபிளை மனப்பாடம் பண்ண பார்ப்போம். ஆனால் இருந்தாலும் எப்படி படித்தாலும் மறந்து போகும், சரிங்களா? அதுக்கான ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான வீடியோ தான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோவுக்கான ஷார்ட்கட் கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்குமே வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த ஷார்ட்கட் க்ரியேட் பண்ணுறதுக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ ரெண்டு வரைக்காலும் ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா இந்த ஃபுல் டேபிளுக்கான கிளியர் ஐடியா ஷார்ட்கட்டில் உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். எப்படி கேட்டாலும் வந்து எக்ஸாமில் ஆப்ஷனை பார்த்தாலே ஆன்சர் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். கண்டிப்பாக மறக்கவே மறக்காது. அப்படியேப்பட்ட ஷார்ட்கட் தான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். முதல்ல ஐவகை நிலங்கள், அதாவது அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சினா வந்து மலையும் மலையும் சார்ந்த பகுதியும், முல்லைனா காடும் காடு சார்ந்த பகுதியும், மருதம்னா வயலும் வயல் சார்ந்த பகுதியும், நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த பகுதியும், பாலைனா மணலும் மணல் சார்ந்த பகுதியும். இந்த ஐந்து வகை நிலங்களோட ஷார்ட்கட்டை வந்து இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். அதற்கான முதல் பொருளும் உரி பொருளுக்கான ஷார்ட்கட்டும் போட்டிருக்கோம். அது வந்து பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பார்த்துக்குங்க. இப்போது கருப்பொருள்களை பார்ப்போம், சரிங்களா? கருப்பொருள்கள் மொத்தம் வந்து 13, சரிங்களா? அதை ஒன்று ஒன்றா எந்தெந்த நிலத்துக்கு என்னென்ன வரும் அப்படின்றத பார்க்கலாம், சரிங்களா? இப்போது இதுக்கு வந்து எல்லாருமே வந்து மேக்ஸிமம் இந்த ஆர்டரில் தான் வந்து உங்களுக்கு ஷார்ட்கட் சொல்லி கொடுத்துருப்பாங்க. நம்ம இந்த ஆர்டரில் ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஷார்ட்கட்டு, யாரும் சொல்லாத ஷார்ட்கட்டாக தான் இருக்கும் கண்டிப்பாக. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல குறிஞ்சினா வந்து மலை, மலை சார்ந்த பகுதி அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுங்க. மிச்சம் எல்லாத்தையும் வந்து அதை வச்சு நான் ரிலேட் பண்ணிவிடுவேன். அடுத்து முல்லைனா காடு, காடு சார்ந்த பகுதி, அங்கே வந்து மாடு, சரிங்களா? மாடு மேய்ப்பாங்க அப்படின்றத மட்டும் ஞாபகம் வச்சுங்க. மிச்சம் எல்லாத்தையும் இதை வச்சு லிங்க் பண்ணிடலாம். அடுத்து மருதம். மருதம்னா விவசாயம், அதாவது நம்ம வயல், வயல் சார்ந்த இடம் தானே, வயலில் விவசாயம் பண்ணுவாங்க, அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இது ஃபுல்லாக முடிஞ்சிடும் அதை வச்சு, சரிங்களா? அடுத்து நெய்தல். நெய்தல்னா கடல், கடல் மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இது ஃபுல்லாக வந்து சொல்லிடலாம் அதை வச்சு, சரிங்களா? பாலை நிலம், பாலைவனத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இது எல்லாத்தையும் அதை கூட ரிலேட் பண்ணிடலாம், சரிங்களா?
முதல்ல குறிஞ்சி. குறிஞ்சின்னா என்னன்னு சொன்னேன், மலையும் மலை சார்ந்த இடமும். சரிங்களா? இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க போதும். குறிஞ்சினா மலைன்னு மட்டும் ஞாபகம் வச்சுங்க, மிச்சம் எல்லாத்தையும் ஆன்சர் பண்ணிடலாம். முதல்ல தெய்வம் முருகன். முருகர் கோயில் வந்து மேக்ஸிமம் எல்லாமே வந்து மலைக்கு மேலே தான் இருக்கும். சரிங்களா? முருகர் கோயில் மலைக்கு மேலே தான் வைப்பாங்க. எல்லாருமே பார்த்துருப்பீங்க, நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் பார்க்குற விஷயந்தான் இது. அதனால் முருகன்னா வந்து மலைக்கு மேலே, அதாவது குறிஞ்சி நிலத்துக்கு உரிய கடவுள். சரிங்களா? இதில் எக்ஸ்ட்ரா வந்து முருகனுக்கு வந்து சேயோன்னு வரும். சரிங்களா? திருமாலுக்கு வேயோன்னு வரும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பொன்னியின் செல்வன் படத்தில் செங்குருதி சேயோனேன்னு ஒரு பாட்டு வரும். அது வந்து முருகர் பாட்டு. சரிங்களா? சேயோன், செங்குருதி சேயோனே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சேயோன்னா முருகர். அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து திருமாலுக்கு வேயோன்னு வராது, சாரி மாற்றி சொல்லிட்டேன், மாயோன்னு வரும். சரிங்களா? அதை மட்டும் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. மாயோன்னு வரும் திருமாலுக்கு இன்னொரு பேர், அது மட்டும் பார்த்துக்குங்க. சரிங்களா?
ஆப்ஷனில் முருகன் திருமால் அப்படின்னு கொடுக்கலாம்,
சேயோன் மாயோன்
அப்படின்னு கொடுக்கலாம். எப்படி கொடுத்தாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. முருகர்னா சேயோன், திருமால்னா அடுத்து மக்களோட பெயர்.
மாயோன்.
சரிங்களா? குறிஞ்சி தானே, குறிஞ்சி குறவர் குறத்தி. சரிங்களா? குறிஞ்சிலே வரும். குறிஞ்சி குறவர் குறத்தி, அந்த குற குறத்தி குறிஞ்சி இந்த ரைமிங்லேயே வரும். அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து எக்ஸ்ட்ரா வெற்பன்னு வரும். சரிங்களா? வெற்பன்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வெறுப்பானா நம்ம வந்து எங்கே ரைடு போவோம், அதாவது அவுட்டிங் எங்கே போவோம்னா ஹில் ஸ்டேஷனுக்கு தான் போவோம். சரிங்களா? ஹில் ஸ்டேஷன்னா மலைப்பகுதிக்கு. அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். வெறுப்பானா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு வெற்பன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி மலைக்கு இன்னொரு பேரும் வெறுப்பு அப்படின்றது இருக்குது. இதையுமே வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. வெறுப்புக்கான மீனிங் அது வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? வெறுப்புனா மலைன்னு அர்த்தம். சரிங்களா? அதை வச்சு கூட வெற்பன்னா மக்களோட பெயர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து உணவு. உணவுனா அங்கே மலையில் இருக்கிறவங்க வந்து மலை நெல். இது மலை சார்ந்த இடம் தானே குறிஞ்சி, மலை நெல். சரிங்களா? அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து திணை எக்ஸ்ட்ரா வரும். சரிங்களா அவங்களுக்கு? அடுத்து விலங்கு. விலங்கு வந்து சிகப்பு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. விலங்கு வந்து சிக இப்பு பூ. சரிங்களா? சீனா வந்து சிங்கம், கானா கரடி, பூனா புலி. இப்புக்கு எதுவும் வராது. சிகப்புனா சிங்கம், கரடி, புலி, இது வந்துடும். சரிங்களா? விலங்குக்கு. அடுத்து பூ. பூ வந்து குறிஞ்சிக்கு குறிஞ்சி பூவே வரும். சரிங்களா? எக்ஸ்ட்ரா வந்து காந்தல் வரும். சரிங்களா? இது எப்படின்னா கூ குறிஞ்சியா, கூ கா. குறிஞ்சிக்கு எப்படி கூ கா வருதுன்றதை பார்க்கலான்னா, குறிஞ்சிக்கு வந்து மலை சார்ந்த இடமா, மலையில தான் வந்து குகைகள் இருக்கும். சரிங்களா? குகையை குகா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. கூனா வந்து குறிஞ்சி, கானா காந்தல். இதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மரம். மரம் வந்து அகில் வேங்கை.
குறிஞ்சினா வந்து மலை, மலை சார்ந்த இடமா. அகில் வேங்கைனா ஆ வேவா. மலைக்கு அதிவேகமாக ஏற முடியாது, மூச்சு வாங்க இல்லைங்களா? நார்மலாக நடக்கிறது கூடயோ மலையில் வேகமாக நடக்க முடியாது, அதிவேகமாக நடக்க முடியாதுன்றதை வச்சு ஆனா அகில், வேணா வேங்கை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பறவை. பறவை வந்து மயில், கிளி. சரிங்களா? இது ரெண்டுமே பாருங்கள் அழகான பறவைகள். மயில் அப்படின்னா மயில்னா மலை. சரிங்களா? மலைப்பகுதியில் மயில், மா மா இந்த ஸ்டார்டிங் லெட்டர்லேயே வரும். அதை வச்சு மயில் ஞாபகம் வச்சுக்கலாம். கூடவே அழகான இன்னொரு பறவையும் வரும், அது வந்து கிளி. சரிங்களா? இது குறிஞ்சிக்கு. அடுத்து ஊர். ஊர் வந்து சிறுகுடி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மலையில் வந்து அதிகமாக பேர் வாழ மாட்டாங்க, சிறுகுடி, அதாவது கொஞ்சம் பேர் தான் வாழ்வாங்க. அதை வச்சு சிறுகுடி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். நீர் வந்து அருவி நீர், சுனை நீர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அருவி வந்து மேலேருந்து தானே கீழே கொட்டும், அதாவது மலை வந்து உயரமானது, அங்கே மேலேருந்து கீழே கொட்டுன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அருவி நீர் ஞாபகம் வச்சுக்கலாம். சுனை நீர் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சுனைனா சுண்ணாம்பு அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. சுண்ணாம்பு பாறையெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுவும் வந்து மலையில தான் இருக்கும். அதை வச்சு சுனை நீர் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பறை. பறை வந்து தொண்டகப்பறை. நம்ம வந்து மலைக்கு மேலே போயிட்டோன்னா அங்கேருந்து மேலேருந்து கத்துவோம், நல்லா கத்துவோம், தொண்டை கிழியிற அளவுக்கு கத்துவோம் இல்லைங்களா? அந்த எக்கோலாம் கேட்கும், அதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். அதனால் வந்து தொண்டை கிழிய கத்துவோன்றதை வச்சு தொண்டகப்பறை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து யாழ் வந்து குறிஞ்சி யாழே வருது, அதனால் இது பிரச்சனை இல்லை. சரிங்களா? அடுத்து பண்ணு வந்து குறிஞ்சி பண்ணே வருது, அதுவும் பிரச்சனை இல்லை. அடுத்து தொழில் பாருங்கள். தொழில் வந்து தேன் எடுத்தல், கிழங்கு அகைதல். இது வந்து மலையும் மலை சார்ந்த இடமா குறிஞ்சி. மலை தேன் கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாரும். தேன் வந்து ஒழுகி கீழே விழுதுன்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு மலை தேனுன்றது நம்மளுக்கு தெரியும், அதை வச்சு தேன் எடுத்தல் ஞாபகம் வந்துடும். கீழே விழுவும் அப்படின்றத வச்சு கிழங்கு அகைதல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போது குறிஞ்சிக்கு ஃபுல்லாக முடிஞ்சது. அடுத்து முல்லை. முல்லைனா வந்து காடும் காடு சார்ந்த நிலமும் சொன்னோமா. இப்போது தெய்வம் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். தெய்வம் வந்து திருமால். திருமால் இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா காட்டில் விட்டோம்னா நம்ம வந்து திரு திருன்னு முழிப்போம், அதாவது காட்டில் வழி தவறி போயிட்டுனா திரு திருன்னு முழிப்போம், அதை வச்சு திருமால் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மக்கள். மக்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்ம வந்து முல்லைக்கு வந்து மாடு காடு இது ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை வச்சு முச்சிடலான்னு சொன்னோம். மாடுனா ஆ, அதாவது ஆனா வந்து பசு அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? மாடு மேய்க்கணும்னா நம்ம காட்டில் போய் தான் மேய்ப்போம், அதை வந்து ஆயர் ஆயர்ச்சியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து தோன்றல், எக்ஸ்ட்ரா வந்து தோன்றல்னு சொல்லுவாங்க. சரிங்களா? முள் தோன்றி அப்படின்றத வச்சு தோன்றல்ன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம் மக்களுக்கு. சரிங்களா? உணவு வந்து வரகு சாமை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா காட்டில் வந்து இருட்டிச்சுன்னா பயமாயிடும், அதனால் சாயங்காலமே வீட்டுக்கு வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க.
அதை வச்சு சாயங்காலம்னா சா, வந்துருவோன்றது வா, சரிங்களா? இதை வச்சு வரகு சாமை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து விலங்கு பார்த்தீங்கன்னா முல்லை இல்லை, முல்லைக்கு மூ வருதுங்களா, மூ மா இது வரும், சரிங்களா? காட்டு மான், காட்டு முயல், இது வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அதை வச்சு அது ஞாபகம் வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்து புலி வரும், சரிங்களா? இங்கே குறிஞ்சிக்கும் புலி வரும், முல்லைக்கும் புலி வரும், இது மட்டும் பார்த்துக்குங்க. அடுத்து பூ. பூ வந்து முல்லைப்பூ, அது வந்து முல்லைப்பூன்றது எல்லாருக்குமே தெரியும். அதுவும் இல்லாத இந்த முல்லைன்றது பேர்லேயே வந்தது, அதனால் எதுவும் பிரச்சனை இல்லை. அடுத்து பாருங்கள் தோன்றி தோன்றல். இந்த தோன்றல் மக்கள் சொன்னோம் இல்லைங்களா, அதுவே வந்து பூவாக வரும், சரிங்களா? பூ முடிஞ்சது. அடுத்து மரம். மரத்துக்கு வந்து முல்லைக்கு என்ன வரும்னா கொய்யாக்கா குடு, இதுதான் வந்து ஷார்ட்கட்டு. கொய்யாக்காவில் கொய்யா அப்படின்னு இருக்கு இல்லையா, அது வந்து கொன்றை, சரிங்களா? கொய்யாக்கா குடுன்னு இருக்குது இல்லைங்களா, கா வந்து காயா, சரிங்களா? குடுன்னு வருது இல்லைங்களா, அதுக்கு வந்து குருந்தம் வரும், சரிங்களா? இந்த பாக்ஸில் இல்லை குருந்தம் வரும், அதை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? நெட்டில் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு குருந்தை அப்படின்றத ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து பறவை பேர் வந்து காடு தான். முல்லை வந்து காடு, காட்டுக்கோழி, சரிங்களா? அதே மாதிரி இங்கே வந்து புலி வரும், அதாவது குறிஞ்சிலேருந்து புலி இதில் எக்ஸ்ட்ரா வரும். அதே போல் இங்கேயும் மயில் எக்ஸ்ட்ரா வரும், சரிங்களா? அதையும் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து ஊர், பாடி, சேரி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா காட்டில் பாட்டு பாடுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? காட்டில் பாடி எப்படி பாட்டு பாடுவாங்கன்னா சேர்ந்து பாடுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. காட்டுவாசிங்க சேர்ந்து பாடுவாங்க அப்படின்றது மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு சேரி பாடி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். நீர் வந்து காட்டாறு, காட்டில் காட்டாறு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பறை. பறை வந்து ஏறுகோட்பறை. இதுக்கு வந்து நம்ம என்ன சொன்னோம், காட்டுனா மாடு ஞாபகம் வச்சுங்கன்னு சொன்னோம், சரிங்களா? மாடு வச்சு தான் ஏறு ஓட்டுற வேலை வந்து மாடு வச்சு தான் செய்வோம், அதை வச்சு ஏறுகோட்பறை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். யாழ் வந்து முல்லை யாழ், முல்லைன்ற பேர்லேயே வருது, அதனால் அது பிரச்சனை இல்லை. பண்ணும் வந்து முல்லைப்பண், அதனால் அதுவும் பிரச்சனை இல்லை. தொழில் வந்து ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல். நம்ம என்ன சொன்னோம், ஏறு வந்து மாடு வச்சு ஓட்டுவோம், ஏறு தழுவுதல். மாடு தான் வந்து நிறை, சரிங்களா? மாடு கூட்டம் வந்து நிறை, சரிங்களா? அதை மேய்க்கிறது. இதை வச்சு இது ஃபுல்லாக ஞாபகம் வச்சுக்கலாம். முல்லை முடிஞ்சது. அடுத்து மருதம். மருதம்னா வயலும் வயல் சார்ந்த இடமும், சரிங்களா? இதில் தெய்வம் வந்து இந்திரன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்ம என்ன சொன்னோம், மருதமுக்கு வந்து விவசாயமும் வயலும் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மிச்சம்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொன்னேன். அதுக்கு வந்து விவசாயம் எதை வச்சு பண்ணுறோம்னா இப்போலாம் வந்து இயந்திரம் வச்சு தான் பண்ணுறோம், சரிங்களா? வயலில் அதை வச்சு இந்திரன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதுக்கு மக்களோட பேர் வந்து ஊரன், உழவர், உழைத்தியர். இது வந்து வயலில் தான் வந்து நம்ம உழவுவோம், சரிங்களா? உழவர், உயர்த்தியர் வயலில் பண்ணுவோம். உழவு செய்கிறது வயலில் தான் பண்ணுவோம், அதனால் உழவர், உயர்த்தியர். அதிலே வந்து ஊலே வரும் ஊரன், சரிங்களா? ஊர் மக்கள் வந்து வயல் சார்ந்த இடத்துல தான் அதிகமாக இருப்பாங்க, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து உணவு. உணவு உழவு பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து நெல் தான் விளைய வைப்பாங்க. அது வந்து ரெண்டு வகையான நெல், செந்நெல், வெண்ணெல். சரிங்களா? ரெண்டு நெல் வரும். இதே வந்து மலைப்பகுதியில் வந்து அதுலேயும் நெல் வரும், ஆனால் வந்து அது மலை நெல்லுன்னு வரும். சரிங்களா? செந்நெல் வெண்ணெல் ரெண்டுமே வந்து வயல் சார்ந்த பகுதியில், அதாவது மருதத்துக்கு வரும். அது பார்த்து வச்சுங்க. அடுத்து விலங்கு. விலங்கு வந்து எருமை, நீர்நாய். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மருதம்னா நான் என்ன சொன்னேன், உழவு, அதாவது விவசாயம் பண்ணுறதை ஞாபகம் வச்சுங்க. விவசாயம் பண்ணுறவங்க அந்த பில்லுலாம் போகிறத எருமையை வளர்க்குறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. கூடவே நாயும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கூடவே நாயும் வந்து அந்த வயலெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு நாயை வளர்ப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு எருமை, நீர் நாய். சரிங்களா? அதையும் வரும், அதை ஞாபகம் வச்சுங்க. நாய் வந்து நீர் நாயின்னு வரும், அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பூ. பூ வந்து வயல், சேற்று வயலில் வந்து தாமரை, சேத்துல தான் வந்து தாமரை வரும். சரிங்களா? வயலில் தான் சேறு இருக்கும், தாமரை வருன்றத அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். தாமரை வந்து எந்த கலரில் இருக்குன்னா செந்தாமரை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்க. செந்தாமரைன்றதை வச்சு செங்கழி நீரும் தாமரையும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதுக்கு எப்படி தாமரை ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வயல் வந்து சேறு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த சேற்று பகுதியில் தான் வந்து தாமரை மலரும். சரிங்களா? அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மரம், மருதம். சரிங்களா? மருதத்துக்கு மருத மரமே வரும். காஞ்சி அப்படின்றது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் தெரியும் இல்லைங்களா எல்லாருக்கும், அங்கேயே வந்து வயலும் வயல் சார்ந்த இடமும் தான் இருக்கும் நிறைய. அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அப்படி இல்லைன்னா வயல் வந்து காஞ்சிரும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுங்க. வயல் காஞ்சிரன்றதை வச்சு காஞ்சி மரம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? மருதம் மரம் வந்து மருதம்னே இருக்குது, அதனால் அது பிரச்சனை இல்லை. அடுத்து பறவை. பறவை வந்து நாரை, நீர்க்கோழி, அன்னம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அந்த வயலில் உழுதாங்கன்னா தண்ணி வந்து அதிகமாக இருக்கும். சரி, உழுதுன வயலில் தண்ணி அதிகமாக இருக்கும், அதில் வந்து நாரை கொக்குலாம் வந்து நிற்கும், அதை வச்சு நாரை ஞாபகம் வச்சுக்கலாம். நீர் அதிகமாக இருக்குன்றதை வச்சு நீர்க்கோழி வருன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அன்னப்பறவை நார்மலாக வந்து நம்ம வயல் சார்ந்த பகுதியில் தான் வந்து நிறைய இருக்கும். சரிங்களா? அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். ஊர் வந்து பேரூர், மூதூர். சரிங்களா? வயல் சார்ந்த பகுதியை சுற்றி தான் வந்து அதிகமான மக்கள் இருப்பாங்கன்னு சொன்னோம். பேரூர், மூதூர், அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து நீர், மனைக்கிணறு, பொய்கை. மனையில் தான் வந்து உழவாங்க. சரிங்களா? நிலத்தை வந்து மனைன்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? அதை வச்சு மனைக்கிணறு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். பொய்கை ஆறு வந்து வயல் சார்ந்த பகுதி ஓரமாக ஓடும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு மருதத்துக்குரிய நீர் வந்து பொய்கை மற்றும் மனைக்கிணறு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பறை.
பறை வந்து மணமுழா நெல்லரிக்கிணை. சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நான் வந்து மனை, அதாவது வயலை வந்து மனைன்னு சொல்லியிருப்போம். சரிங்களா? அதை வச்சு மணமுழா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மருதத்துக்கு நம்ம வந்து விவசாயம் பண்ணுறாங்கன்னு நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா? அந்த விவசாயம் பண்ணாங்கன்னா அந்த நெல் அரிப்பாங்க இல்லைங்களா? அதை வச்சு நெல்லரிக்கிணை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதை வச்சு மருதப்பறைக்கு வந்து மணமுழாவும் நெல்லரிக்கிணையும் வரும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து யாழ் வந்து மருத யாழே வரும், அது பிரச்சனை இல்லை. அடுத்து பண் வந்து மருத பண்ணே வரும், அதுவும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அடுத்து தொழில் வந்து நெல்லரித்தலும் களை பறித்தலும். சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம வந்து மருதம்னா விவசாயம் பண்ணுறது ஞாபகம் வச்சு சொன்னோம் இல்லைங்களா? விவசாயம்னா நெல் விளைய வைப்பாங்க இல்லைங்களா? அதை நெல்லரிக்கிறது ஒரு வேலை. சரிங்களா? அடுத்து அந்த பயிர் வச்சாங்கன்னா அதுக்கு வந்து களை எடுப்பாங்க இல்லைங்களா? களை எடுக்கிறதும் ஒரு வேலை, அதாவது களை பறித்தல் அப்படின்றது. இதை வச்சு மருதம் ஃபுல்லாக ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து நெய்தல்னா கடல்னு மட்டும் ஞாபகம் வச்சுங்க, மிச்சம்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொன்னேன். முதல்ல தெய்வம் வந்து வருணன். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கடல்னா மழை வந்தால் தான் கடல் தண்ணி. சரிங்களா? மழை வந்தால் தான் தண்ணின்றது ஞாபகம் வச்சுக்கிட்டு கடல் ஃபுல்லாக தண்ணி தானே வரணும், அதாவது மழை வந்தால் வருணன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு தெய்வம் வந்து வருணன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மக்கள் வந்து சேர்ப்பன், பரதன், பரத்தியர். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நெய்தலா நெய் வந்து பாத்திரத்தில் சேர்த்து வச்சுருப்போம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு பாத்திரத்தில்ன்றதை வச்சு பரதன், பரத்தியர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சேர்த்து வச்சுருப்போன்றதை வச்சு சேர்ப்பன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கடல் ஞாபகம் வச்சு சொன்னோமா நெய்தலுக்கு, கடல் வந்து பறந்து விரிந்திருக்கும், அதாவது கடல் வந்து பெருசாக இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு பறந்து விரிந்திருக்குன்றதை வச்சு பரதன், பரத்தியர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். கடலோரமாக சேராக இருக்கும், அதாவது கடற்கரையிலலாம் வந்து சேராக இருக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு சேர்ப்பன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி ஈஸியாக இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. உணவுன்னு பார்த்தீங்கன்னா மீனும் உப்புக்கு பெற்ற பொருளும். சரிங்களா? உப்பு விற்று அதன் மூலிமா வர பொருளும் தான் வந்து இவங்களுக்கு உணவு. சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் கடல்னாவே மீன் தான் ஃபேமஸ். சரிங்களா? அதை வச்சு மீன் ஞாபகம் வச்சுக்கலாம். கடல் தண்ணியில் தான் வந்து உப்பும் வந்து ரெடி பண்ணுவாங்க. சரிங்களா? அதை விற்று வாங்குகிற பொருள் தான் வந்து அவங்களுக்கு உணவாக இருக்கும். சரிங்களா? இதை வச்சு மீனும் உப்பு விற்ற பொருளும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து விலங்கு. விலங்கு என்னென்ன வரும்னா முதலை, சுறா. சுறா வந்து எல்லாருக்குமே தெரியும், கடலில் தான் இருக்கும். சரிங்களா? கடல் தான் சுறா. சரிங்களா? இதை வச்சு சுறான்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். முதலைன்றதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே சொன்னோம் இல்லைங்களா, கடற்கரையெல்லாம் வந்து சேராக தான் இருக்கும், அந்த சேத்துல தான் வந்து முதலை இருக்கும். சரிங்களா? அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து பூ. பூ வந்து தாழை, நெய்தல். சரிங்களா?
இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நெய்தல் அப்படின்னு வருது இல்லைங்களா, அதை வச்சு நெய்தலே வந்துடும், அது பிரச்சனை இல்லை. கடைசியில் தள்ளுன்னு வருதுங்களா, அது தாழை, தல் தாழை அப்படின்ற மாதிரி வரும். அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மரம். மரம் வந்து புன்னை ஞாழல். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நெய்தல் ஞாழல், இந்த ரைமிங்லேயே வரும் ஞாழல், அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். புன்னைன்னு இருக்கு இல்லைங்களா, புன்னைனா புண்ணுன்னு ஞாபகம் வச்சுங்க. புண்ணாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம், அதுக்கு வந்து எண்ணெய் தடவும், சரிங்களா? புண்ணுக்கு வந்து எண்ணெய் வைப்போம் இல்லைங்களா, எண் நெய் அப்படின்னு வருதுங்களா, அந்த நெய் முடியுதுங்களா, அதை வச்சு நெய்தல், அதை வச்சு நெய்தலுக்கு வந்து புன்னை அப்படின்றத வருன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பறவை. பறவை வந்து கடற்காகம். இது வந்து நெய்தல்னா கடல்னு ஞாபகம் வச்சுக்கிறோன்னு சொல்லிங்களா, அதை வச்சே இது வந்துது கடற்காகம் அப்படின்ற வந்தது, அதனால் இது பிரச்சனை இல்லை. அடுத்து ஊர். ஊர் வந்து பட்டினம் பாக்கம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அந்த காலத்தில் பட்டணத்துக்கு போகிறோன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சென்னைக்கு போகிறோன்றதே பட்டணத்துக்கு போகிறோன்னு தான் சொல்லுவாங்க. அதை வச்சு பட்டினம் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். கடலை ஒட்டி தான் சென்னை இருக்கும், சரிங்களா? பட்டினம் போகிறோன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பட்டினம் பக்கம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு சென்னைக்கு போகிறோன்றது கடலோர பகுதியில் தான் வந்து சென்னை இருக்கும். அதை வச்சு பட்டினம் பாக்கம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? அடுத்து நீர். நீர் வந்து மணற்கிணறு, உவர்கழி நீர், சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நீர் வந்து கடல் நீரை குடிக்க மாட்டோம், சரிங்களா? கடல் பகுதியில் இருக்கிறவங்க கடல் நீரை குடிக்க மாட்டாங்க, குடிக்க முடியாது. அது கடல் ஓரமாக இருக்கிற அந்த மணல் இருக்கு இல்லைங்களா, அந்த மணலில் கிணறு தோன்றி அதன் மூலிமா கிடைக்கிற நீர் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு மணற் கிணறு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து உவர்கழி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கடல் நீர் வந்து உப்பாக இருக்கும், அது உவர்ப்பு, சரிங்களா? அதை வச்சு உவர்கழி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பறை. பறை வந்து மீன்கோட் பறை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கடல் தான் மீன் வரும், அதை வச்சு மீன்கோட் பறை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். யாழ் வந்து விளரி யாழ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மீனுன்னு சொன்னோம் இல்லைங்களா, கடலும் கடல் சார்ந்த பகுதிக்கு மீன், அதுக்கு வந்து வலை விசிறி பிடிப்பாங்க, சரிங்களா? அதை வச்சு விசிறின்றத விளரி அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு விளரி யாழ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பண். பண்ணா செவ்வழி பண், சரிங்களா? கடலில் வந்து மீன் கிடைக்கும்னு சொன்னோம், அந்த மீன் வந்து செம்மீன் அப்படின்றது கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை வச்சு செவ்வழி பண் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இந்த செவ்வழி பண்ணுக்கு இன்னொரு பேர் வந்து சாதாரி பண் அப்படின்னு சொல்லுவாங்க, அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெட்டில் பார்த்து ஒன்ஸ் செக் பண்ணிக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து தொழில். தொழில் வந்து ஈஸியாக சொல்லிடலாம். நம்ம சொல்லியிருந்தீங்க இல்லையா, தொழில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் பிடித்தலும் உப்பு விளைதலும், சரிங்களா? நம்மளுக்கு நார்மலாகவே தெரியும், நெய்தல்னா கடல் சார்ந்த பகுதின்னு சொன்னோம். கடலில் வந்து மீன் கிடைக்கும், சரிங்களா? அந்த மீன் பிடிக்கிறது தான் போவாங்க, இது கடல் பகுதியில் இருக்க மக்கள். அதை வச்சு மீன் பிடித்தல்ன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கடல் நீர் இருக்கு இல்லைங்களா, அது வந்து உப்புத்தன்மை அதிகமாக உடையது, அதை வச்சு உப்பு விளைவிப்பாங்க, சரிங்களா? அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம்.
இதை வச்சு நெய்தலுக்குரிய மொத்தத்தையும் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கடைசியாக பாலை. பாலைக்குரிய தெய்வம் வந்து கொற்றவை, காளி. காளியும் வரும், இது புக்கில் இல்லை, இதையும் நெட்டில் செக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாலைக்கு கொற்றவை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பாலையில் இருக்கிற வெயிலே நம்மளை வந்து கொன்றும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டுமே ஆக்ரோஷமான தெய்வங்கள் தான், கொற்றவையும் சரி காளியும் சரி. பாலைவனத்தில் வெயில் ஆக்ரோஷமாக இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த கொற்றவையை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மக்கள் வந்து எயினர், எயிற்றியர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பாலைவனத்தில் வெயில் வந்து அதிகமாக இருக்கும், அது வந்து நம்மளை வந்து எரிச்சிரும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு எயினர், எயிற்றியர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து உணவு. உணவு வந்து சூறையாடலால் வரும் பொருள். அங்கே வந்து பாலைவனன்றதுனால அங்கே வந்து உணவுலாம் விளைவிக்க முடியாது, சூறையாடி வர பொருள் அது மூலியமாக தான் அவங்க வந்து பிழைக்கணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து விலங்கு வந்து வலி இழந்த யானை. சரிங்களா? அங்கே யானை இருந்தால் பாலைவனத்தோட வெயிலுக்கு வந்து வலி இழந்து தான் இருக்கும், அதை வச்சு வலி இழந்த யானை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பூ. பூ வந்து குரவம், பாதரி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பாலைவனத்தில் பூவெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லை. சரிங்களா? பூ இருக்க வாய்ப்பு இல்லை, நம்மளா பார்த்து எதனா கொடுத்தாதான், பார்த்து எதனா கொடுத்தாதான்றத வச்சு பார்த்துனா பாதிரி, கொடுத்தாதான்றது குரவம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து மரம். மரம் வந்து இலுப்பையும் பாலையும். பாலைக்கு பாலை மரம், அதனால் அது பிரச்சனை இல்லை. சரிங்களா? இலுப்பை மரம்ன்றதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம வந்து வெயில் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம், வெயில் வந்து பல்ல காட்டி இழிக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இழிக்குதுன்றதை வச்சு பாலைவனத்தில் அதிகமாக வந்து வெயில் அடிக்கும்ன்றதை வச்சு இழிக்குது அப்படின்றத வச்சு இலுப்பை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பறவை. பறவை வந்து புறா, பருந்து. பாலைவனத்துக்கு பறவை, பாலைவனம் பறவை. இதுவும் பாருங்கள், புறா பருந்து இந்த ஸ்டார்டிங் லெட்டர்லேயே வரும், அதை வச்சு புறா பருந்து அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஊர் வந்து குறும்பு. சரிங்களா? பாலைவனத்தில் வெயில் கொதிக்கும் இல்லைங்களா? கொதிக்கும், குழம்பு கொதிக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கொதிக்கும்ன்றத குழம்பு கொதிக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு ஊர் வந்து குறும்பு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து நீர், வற்றிய சுனை, கிணறு. சரிங்களா? வற்றிய சுனை அதாவது வந்து பாலைவனத்தில் வற்றி போய் தான் இருக்கும், அது ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வந்து கிணறு, அந்த மணலில் கிணறு தோண்டி அது மூலியமாக நீர் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வந்து பறை. பறை வந்து துடி. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பாலைவனத்தோட வெயிலில் வந்து நம்ம வந்து ரொம்ப நாள் இருந்தால் துடிச்சிருவோம் அப்படின்றத வச்சு துடி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? யாழ் பார்த்தீங்கன்னா பாலை யாழே வரும், அதனால் அது பிரச்சனை இல்லை. பண் பார்த்தீங்கன்னா பஞ்சுரப்பண்.
இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ எருக்கஞ்செடியிலலாம் ஒரு காய் மாரி வரும், சரிங்களா? அதில் வந்து வெயிலில் நல்லா காஞ்சிச்சுன்னா அது ஓப்பன் ஆகி பஞ்சுலாம் பறக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு பஞ்சுரப்பன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? வெயில் காஞ்சா, வெயில்னாவே நம்மளுக்கு பாலைவனம் ஞாபகம் வந்துடும். அந்த பஞ்சு வந்து அது கூட ரிலேட் பண்ணி பஞ்சுரப்பன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? அடுத்து தொழில். தொழில் வந்து அங்கே எதுவும் பண்ண முடியாது பெருசாக. வழிப்பறியும் நிறை கவர்தலும் தான். வழிப்பறினா அதாவது அங்கே வந்து வழிப்பறி பண்ணி தான் பழைக்கணும், அப்படி இல்லைன்னா நிறை கவர்ந்து பழைக்கணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இதுதான் வந்து கருப்பொருள்களை முழுமையாக ஞாபகம் வச்சதுக்கான ஷார்ட்கட்டு. இந்த ஷார்ட்கட் வீடியோவோட எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் இந்த வீடியோக்கான நிறை குறைகள் என்ன இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.